அட்டக்கருப்பில் எனக்கோர் அழகு பிடிப்பு, அன்றி பிடித்திடவோர் அசாத்திய தவிப்பு. அகலர் அங்குண்டென்றார் அடப்பாவமே, அகலனேன் அங்கிசமான நின்றேன். அசேதனம் அங்குண்டென்றார், அது ஏன் அஞ்சி பிழைப்பது எங்கென்றேன். அடியீடு இங்கிலை என்றார், அழிவு மட்டுமேன் என்கின்றேன். அணங்கியோன் இங்கிலை என்றார், அடங்கு மட்டுமேன் என்கின்றேன். கூழுண்டு குலவில்லை, கூவுண்டு குமுறலில்லை, கூற்றுண்டு குதர்க்கமில்லை, கூட்டுண்டு குழப்பமில்லை. கூவட்டுமா உண்மை கொண்டென்றார். ஒரு கணம் யோசித்தேன். அட்டக்கருப்பை அடைந்து கொள்கிறேன், அடைக்கலம் வேண்டாம் என்று. அட்டகாசமாய் சிரித்து மறைந்தார். அயிர்ப்பின்றி அயாவு ஈர்க்க நான் கொண்ட காதல் கண்டு மலர்ந்து.